அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இன்றைக்கி நம்ம வடலூர் வந்திருக்கோம். உய்யக்கொண்டான் ராவி ப்ராஜெக்ட். கார்த்தி தெரியும்னு நினைக்கிறேன், முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். ஃபைனல் இயர் பிஇ பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து அவருடைய ப்ராஜெக்ட் இது. நம்ம வந்து இவர் இங்கே வந்து ப்ராஜெக்ட் பார்த்துக்க சொல்லி கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட கேட்டார், நம்ம இந்த இதை பாருங்கள், நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். கற்றுக்கிறாரு, நம்ம அவரை கைட் பண்ணுறோம், கன்சல்டண்ட்டாக இருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் வந்து இப்போ வந்து பிரிக் ஒர்க் போயிட்டுருக்கு. என்னென்ன பண்ணணும் அப்படியே இவருக்கு வந்து டெக்னிக்கலாகவும் என்னென்ன விஷயங்கள்ங்கிறதையும் நம்ம சொல்லித்தரோம். இங்கே என்னென்ன விஷயங்கள் அடுத்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து எர்த் ஒர்க் பண்ணுற ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து செய்ய முடியாமல் கைவிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம புதுசாக பிளான்லாம் மாற்றி அதுக்கப்புறம் ஆரம்பித்து இப்போ நம்ம பேஸ்மெண்ட் லெவல் கொண்டு வந்திருக்கோம். நம்மளுடைய சென்ட்ரிங் டீம் நம்ம வந்து இவருக்காக கொடுத்துருக்கோம். மற்றபடி நியர்பை இருக்கிறவங்கள தான் என்கேஜ் பண்ணுறோம். எங்கேயுமே இருக்கிறவங்கள என்கேஜ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நம்ம எப்படி எதிர்பார்க்குறோம், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம அவங்கள்ட்ட புரிய வச்சா அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. அதையும் மீறி அவங்க அதை செய்யலைன்னா வேணால் நம்ம வேறு ஆள் மாத்திர மொழியை டீமுங்கிறது வந்து ஒர்க்கர்ஸ் வந்து நம்ம வந்து பழக்கிறது ரொம்ப ஈஸி தான். அந்த வேலை தெரிஞ்சாலே போதும், அவங்கள்ட்ட நம்ம இந்த மாதிரி தான் நம்ம செய்யணுங்கிறத செய்வாங்க கண்டிப்பாக. அதுக்கும் இந்த இதுவும் ஒரு உதாரணம் தான். நம்ம எங்கே போனாலும் அங்கங்கே இருக்கிற டீம் தான் என்கேஜ் பண்ணுறோம். அப்படியே நல்லா தான் செய்கிறாங்க. நம்ம ஊர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கிறதால சென்ட்ரிங் டீம் நம்ம டீமே கொடுங்க சார்னு சொன்னார். அதனால நம்மளுடைய அங்கே செய்கிற டீமே வந்து செய்கிறாங்க. அதுக்கான சார்ஜ் கொஞ்சம் கூட போகுது டிரான்ஸ்போர்ட்டு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கும்போது அதுக்கும் சேர்த்து இங்கே அவுட்டன் ஆகிற மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அது இன்னொரு பக்கம். இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் இவரோட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாயிண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பிரிக் ஒர்க் வந்து பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, பிளிந்த் பீம் போட்டிருக்காங்க. பிளிந்த் பீமில் லேசாக ஒரு அளவு பிஞ்சு வந்திருக்கு. ஏன்னா லைன் சரியாக பார்க்கல, அதனால் இந்த பிஞ்சு வந்திருக்கு. நூல் கட்டி லைன் பார்க்கும்போது அதை கரெக்ட் பண்ணியிருக்கணும். இன்னமும் அதை வந்து இன்னும் அடுத்த இதில் வந்து இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம இன்சிஸ்ட் பண்ணியிருக்கோம் இவருக்கு. அடுத்த இது பண்ணும்போது கண்டிப்பாக இதை பண்ண மாட்டார். இது எதனால் வருதுன்னா, அங்கேருந்து நூல் பிடிச்சி ஃபுல்லாக பார்க்காம பார்க்குறதுனால ஒரு இது ஆகுது. அதுக்காக பீமுக்காக செவுரு நம்ம போடக்கூடாது, மூலமட்டம் திருப்பி அதுக்காக தான் செவுரு வாஷ் பண்ணோம். அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாயிண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செங்கல் வரியில் வந்து இதை தான் நம்ம வந்து பாயிண்டிங்னு சொல்கிறோம். ஏன் இந்த கோடு போடுறோம் அப்படின்னாக்கா, பூசும் போது நல்லா கிரிப்பாக பூச்சி பிடிக்கும். இது வந்து வெர்டிகல் ஹெரிசான்டல் ரெண்டுமே போடணும், இது மாதிரி செய்யணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற இந்த பாண்டு பேர் வந்து, ஏன்னா இவர் படிச்சுட்டு இருக்காரு, இவருக்கு அது யூஸ் ஆகுங்கிறதுனால சொல்கிறோம். இது வந்து இங்கிலீஷ் பாண்டுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ் பாண்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஹெட்டர் ஸ்ட்ரெச்சர்னு சொல்லுவோம். ஒரு கல் எடுங்க. இப்போ இது செங்கல் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த பகுதியை ஹெட்டர்னு சொல்லுவோம், இந்த பகுதியை வந்து ஸ்ட்ரெச்சர்னு சொல்லுவோம். இங்கே சொல்லும் போது பார்த்திங்கன்னா இது நெட்டாயம் அப்படின்னு சொல்லுவோம், இது கட்டாயம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரி போடும்போது பார்த்திங்கன்னா வெறும் ஹெட்டராக வரும். இந்த இதை பார்த்துங்க, இந்த நெத்தி மட்டும் உங்களுக்கு தெரியும், அதாவது கட்டாயம் மட்டும் தெரியும் ஃபுல்லாக. அடுத்த வரி பார்த்திங்கன்னா நெட்டாயம் மட்டும் தெரியும். இது பேர் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பாண்டுன்னு சொல்லுவோம். இல்லை Flemish bond னு ஒன்று இருக்குது.
நெட்டாயம் ஒரு கட்டாயம், ஒரு நெட்டாயம் ஒரு கட்டாயம் மாற்றி மாற்றி போடுவாங்க. அந்த மாதிரி போட்டால் அது வந்து Flemish bond னு சொல்லுவோம். இந்த ரெண்டு பாண்டு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம். அதில் அதிகபட்சமாக பயன்படுத்துறது english bond தான். பார்த்திங்கன்னா இது வந்து நேர் ஜாயிண்ட் அதிகமாக வராது. அதனால் இது வந்து கொஞ்சம் நம்ம குவாலிட்டியாக கொண்டு போயிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரியை மாற்றுறதுக்கு மட்டும் க்ளோசர் யூஸ் பண்ணுவாங்க. க்ளோசர் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கல்லுக்கு பேர் க்ளோசர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இந்த கல்லை பாதியாக உடச்சி யூஸ் பண்ணுறது. இது வந்து பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இந்த நேர் ஜாயிண்ட் வராமல் தவிர்க்க முடியும். இது வந்து நேர் ஜாயிண்ட் வராமல் தவிர்க்கிறதுக்கான வழி தான் இந்த மாதிரி ஓரத்தில் பயன்படுத்துறது. இது வந்து அவங்க வேலை செய்கிறவங்க வந்து கெண்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கெண்டிக்கல் வெட்டிக்குவாங்க. ஃபஸ்ட்டு கெண்டிக்கல் வெட்டிட்டு யூஸ் பண்ணுவாங்க. பிரிக்குவர்கள் வந்து லெவல் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பீம் பாட்டம் கல் குத்தும் போதுலேருந்தே லெவல் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். பீம் போடும்போது ஆரம்பிக்கிறோம். அப்பப்பவுமே நம்ம லெவல் பார்த்துக்கணும். இந்த வரியை ஆரம்பிக்கும் போதே கம்பியில் மார்க் பண்ணிட்டு டாப் லெவல் மார்க் பண்ணி மேல் மட்டம் வந்து குத்துக்கள் வரணும். குத்துக்கள் ஏன் போடணும் அப்படின்னாக்கா அந்த குத்துக்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் அதிகம். கல் வச்சிட்டிங்களா?
ம் வச்சுருங்க.
கொடுங்க. இந்த கல்லை வந்து இப்படி நம்ம போடுறத விட இப்படி போடும்போது வந்து இந்த கல்லோடைய கணம் கூட இருக்கிறதால இதோடைய தாங்கும் திறன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இப்படி இருக்கிற கல்லை விட இப்படி இருக்கும்போது. அதனால தான் நம்ம இப்படி போடணும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த தாங்கும் திறன் அந்த மட்டம் முடிகிறப்ப வந்து கரெக்டாக இருக்கும். அது மாதிரி மேல் மட்டம் முடிக்கிறது வந்து இந்த மாதிரி படுக்கை வசத்தில் போட்டுறக்கூடாது. மேல் வரி சென்டரில் கேப் இருக்கிற மாதிரி போட்டுறக்கூடாது. அது மாதிரி வந்து இந்த வட்டத்தில் தான் முடிக்கணும். அதை ஹெட்டர் வெளில தெரிகிற மாதிரி தான் முடிக்கணும். அதையும் வந்து குத்துக்கல்லாக முடித்தா ரொம்ப நல்லது. இந்த மேல் மட்டம் கரெக்டாக வந்து டியூப் லெவல் பக்காவாக இருக்கணும். எல்லா வரையுமே டியூப் லெவல் தான். அதில் வந்து மேல் மட்டம் இன்னும் பக்காவாக இருக்கணும். கல் வந்து நினச்சி தான் கட்டணும். அது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கு, கல் நல்லா நனைஞ்சு தான் இருக்குது. அது மாதிரி கலவை கணம் வந்து 1 சென்டிமீட்ரு அரை அங்குலம் மீறாமல் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா கலவை அதிகமாக போக போக செலவும் அதிகம். கலவை நிறைய கொடுக்கும்போது வெடிப்பும் வரும். அது பார்த்துக்கணும். பிரிக் ஒர்க் ரேஷியோ வந்து சிமெண்ட் ரேஷியோ வந்து எம்சண்ட் பயன்படுத்துகிறோம்னா 1:5 தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். ரிவர் சாண்ட் பயன்படுத்தும் போது 1:6 எல்லாம் பயன்படுத்தியிருந்தோம். இது வந்து கொஞ்சம் வந்து சிமெண்ட் அதிகமாக தான் பிடிக்குங்கிறதுனால 1:5 தான் நம்ம இப்போ வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். வேறு என்ன இந்த விஷயங்கள் இதில் நீங்கள் இது பண்ண வேண்டியது?
அது சார், அந்த நம்ம ஒவ்வொரு இது செக் பண்ணும்போது ரூம் டைமென்ஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்.
ரூம் டைமென்ஷன்ஸ். ரூம் டைமென்ஷன்ஸ் வந்து டிராயிங் இருக்குது. டிராயிங் படி வந்து ஒரு ஒரு இதுவும் அந்த மூலமட்டம் படி அளவும் இன்னர் அவுட்டர் அளவும் பார்த்து பார்த்து தான் வச்சுட்டு வரணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக மேலே வரைக்கும் ஒரே அளவாக போகும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து செவுரில் உள்ளே வெளில போகாமல் பூசும்போது அவுட்டர் பூசும்போது ஒரே மால் வச்சு பூசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி வந்து இவருக்கு நோட்டில் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் எப்படி நம்ம செங்கல் குவான்டிட்டி எடுக்கிறது அப்படிங்கிறதும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு கல்லுடைய ஆக்சுவல் சைஸ் என்ன, கலவை நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு எம்கியூபுக்கு வந்து எவ்வளோ செங்கல் பிடிக்கும், எவ்வளோ மணல் பிடிக்கும், எவ்வளோ சிமெண்ட் பிடிக்கும், அந்த மாதிரியான கால்குலேஷனும் நோட்டில் சொல்லி கொடுத்துருக்கேன். அது அப்படியே ஒரு ஹோம்ஒர்க் மாதிரியும் ஒரு இதுவும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நம்ம ஏன் பண்ணுறோன்னா இப்போ படிச்சிருக்கிறாங்க, வெளில போனோடனே கண்டிப்பாக ஏதோ ஒருத்தருக்கு வேலைக்கு போகணும். இப்போ இதை வந்து ப்ராக்டிக்கலாக இங்கே கற்றுக்கும் போது வெளில போனோடனே உங்களுக்கு இன்னும் போல்டாக இருக்கலாம், விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அது இன்ட்ரெஸ்ட் இவர்கிட்ட இருக்குது. நம்மளை தேடி வந்ததுனால நம்ம இந்த இதை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இன்பிளான் ட்ரைனிங் போயிட்டுருக்கு. நம்மளே தான் அப்படியே ட்ரைனிங் கொடுக்குறோம். ஆன் ஆன்சைட் ப்ராஜெக்டே பார்த்துட்ருக்காரு ஃபஸ்ட்லேருந்து. அதுவே இவருக்கு ஒரு பெரிய ட்ரைனிங் தான். இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த டைமுக்கு இந்த பிரிக் ஒர்க் போகிறத வச்சு இவர் வந்து இது பண்ணிக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் ஓட்டை அடைக்கும் போது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இப்போ வந்து காலம் வந்து அடைக்காமல் செவுரு கட்டியிருக்கோம். காலம் வந்து பாக்ஸ் மாட்டமாக செவுரு கட்டிட்டோம். இதை வந்து அடைச்சி தான் இனிமேல் போடணும். அடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற கலவைகள் கட்டும் போதே க்ளீன் பண்ணணும்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். நீங்களும் கட்டும் போதே கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்கள். அப்படி விட்டுறாலும் கண்டிப்பாக இனிமேல் இதை க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா இப்படி இதை பாருங்கள், கையால் எடுத்தாலே வருது இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து லூஸாக இருக்கிற கலவை வந்து டெட் மாட்டர்னு சொல்லுவோம். என்ன ஆகும்னா அது வந்து இருக்கும் போதே நீங்கள் காயிண்ட் போட்டிங்கன்னா இதுக்கும் அந்த மேலே போகிற காயிண்ட்டும் இடையில இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பொருள் மாதிரி. அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த இடத்துல லோடு உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெடிப்பு வரும். அதை தவிர்க்கணும்னா நல்லா காங்கிட்டை சுத்தம் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிட்டு தான் சைடு அடித்து காங்கிட்டு போடணும். கவரை வந்து சரி பண்ணிக்கணும். இந்த கம்பி வந்து நம்மளுக்கு போஸ்ட் இழுத்தா வரும். அப்படியே இருக்கிறது மாதிரி இப்படியே வச்சு இப்படி போட்டோம்னா என்ன ஆகும் பாருங்க, இந்த பக்கம் பாருங்கள், இப்படி இப்படி வந்துடும். அதை கரெக்ட் பண்ணி கரெக்டாக சென்டராக வச்சு இந்த வரைக்கும் சென்டராக வச்சு கவர் பண்ணி போட்டுட்டா இங்கே ஒன்றும் நம்ம கிங்க் அடிக்கிற வேலைலாம் ஒன்றுமே கிடையாது, நீட்டாக வந்திருக்கு. கம்பி வந்து வளையும், அதோடைய வளைவுத்தன்மை இருக்கிறதால வளைச்சி நிற்கும் போஸ்ட்டுக்காக. அதை வந்து நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணி போஸ்ட்டை நேர் பண்ணி கவர் வச்சு பண்ணிட்டோம்னா மேலே நம்ம ஷூ வந்து இதுக்கு மேலே தான் போடணும். போட்டு பண்ணும்போது நம்மளுக்கு அக்யூரேட்டாக கிடைக்கும். இந்த லெவலில் நம்ம அதை விட்டுட்டு இப்படி வந்ததுக்கப்புறம் பண்ணோம்னா அதை திருப்பி நம்ம கிங்க் பண்ணுற மாதிரி கிங்க் வந்து பண்ணுறதை தவிர்க்கணும், அதுதான் நல்லது. கிங்க் வந்து பண்ணுறது வந்து அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இந்த லோடு இதில் நேராக வர்றது நேராக போகிறது எப்படி வந்துட்டு கம்பி வளைச்சி இப்படி வர்றது எப்படிங்கிறது தான் ஒரு விஷயம், அது உங்களுக்கே புரியும். அதனால் கிங்க் பண்ணுறதுக்கு இல்லாமல் நம்ம எப்படி வேலை செய்யலாம் அப்படின்னு இனிஷியல்லேருந்து செஞ்சுட்டு வரணும். கிங்கு நம்ம இந்த சைட்லேயுமே எங்கேயுமே பண்ணது கிடையாது. நம்ம இது வரைக்கும் பண்ணுற சைட்டில் எங்கேயுமே பண்ணது கிடையாது. இதிலெல்லாம் பீம் நல்லா நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஒரு லைனில் மட்டும்தான் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள் நல்லாவே கரெக்டாக அக்யூரேட்டாகவே வந்திருக்கு. மற்ற இது எல்லாமே பார்த்தா கரெக்டாக இருக்குது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு பாயிண்ட்டு, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலிடு பாயிண்ட்டு. இது வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். லைன் பார்க்கணுங்கிறத வந்து பண்ணணும். லைன் பார்க்க நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா லைன் பார்த்துருக்காங்க, ஏன்னா நேராக தான் இருக்குது கரெக்டாக. ஆனால் என்னென்னா அரையங்கெல்லாம் வந்து வெளில வந்திருக்கு, இதுக்காக லைன் பார்த்துருக்காங்க. லைன் பார்க்குறது வந்து நூல் கட்டி கரெக்டாக அளவு அவுட்டர் அவுட்டர் வச்சு லைன் பார்க்கணும். அப்போ இதை இந்த இடத்துல வந்து புரிஞ்சிக்க முடியுது நம்ம ஏன் அந்த மிஸ்டேக் பண்ணோம், அது ஏன் இப்போ வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணம் இது. இது வந்து பார்க்குறவங்க இதை தவிர்த்துக்கலாம். அதனால தான் இதை நம்ம வந்து வெளில கொண்டு வரோம். பிரிக் ஒர்க்கு நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காரு. இதை காலமில் க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் இதில் ஒரு இது. இந்த பக்கமும் பாருங்கள், பீம் நல்லா நீட்டாக அவுட்டர் வரைக்குமே கரெக்டாக வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது உள்பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து பூசணும் அப்படிங்கிறத இது மண்ணு போட போகிறதுனால உள்பக்கம் மட்டும் பாயிண்டிங் பண்ண. வெளிப்புற சுவருடைய உள்பக்கமும் வெளிப்பக்கமும் மட்டும்தான் நம்ம வந்து பூசுவோம். உள்புற சுவர் பூச மாட்டோம். பேஸ்மெண்ட் லெவலில் மட்டும் அந்த உள் சுவர்களுக்கு வந்து நம்ம பாயிண்டிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
செப்டிக் டேங்க் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
இந்த லெவலில் வந்து இப்போ நம்ம இனிமேல் வந்து இன்னொரு பெல்ட்டு பிடிக்க போகிறோம். அதுக்கு மேலே வந்து ஃபில்லிங் பண்ண போகிறோம். அப்போ ஃபில்லிங் பண்ணுறதுக்கு கிராவல் ரெடி பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம இந்த செப்டி டேங்க் மண்ணையும் பறிச்சோம்னா நம்ம உள்ளே ஃபில் பண்ணிக்கலாங்கிறதால செப்டி டேங்க் மார்க்கிங்கும் பண்ணோம். அதை எப்படி பண்ணோங்கிறதையும் இதில் நான் இணைச்சிருக்கேன். இதையும் கண்டிப்பாக பாருங்கள். அது மாதிரி வந்து சம்பு ஒன்று வேணும். சம்புக்கும் நம்ம வந்து கம்பி அடிச்சிருக்கோம். இதுவும் நம்ம எப்படி அளவு வச்சு கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். அதையும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஒன்றரை இங்கேருந்தும் ஒன்றரை, சரியா?
ம் சரி.
அதை அடிச்சுக்கோங்க. இன்னொரு குச்சி கம்பி எடுங்க. உங்களுக்கு 6 அடி உள்கூடு, 1.5 அடி சோறு, ஒரு 6 அடி சேர்த்து 8 அடி வச்சுப்போம்.
சரிங்க.
கம்பியை கொடுங்க. எர்த்தோருக்கு 8 அடி பண்ணிப்போம்.
ம் சரி.
கட்டும்போது குறைச்சிக்குவோம். 8 நல்லா இது வரைக்கும் வந்துருச்சு. கொடுங்க, டேப் கொடுங்க. இது வந்து ரைட் ஆங்கிள் நம்மளுக்கு வரத்துக்காக பில்டிங் ரைட் ஆங்கிள் இருக்குல்ல, அதனால் இதுலேருந்து இந்த மாதிரி ஆப்செட் வச்சுக்கிறோம்.
ம் ம் ம்
இது வந்து சும்மா எர்த்தோருக்கு மார்க்கிங் தான்.
சரிங்க சார்.
செவுரு கட்டும்போது வந்து கரெக்டாக மார்க்கிங் பண்ணி கிளியராக செஞ்சுக்கலாம்.
ம் சரிங்க சார்.
ஓகேவா?
Okay sir.
இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு சிந்து பிடிச்சிங்க. அங்கே போயிருங்க தூரமாக.
இதுக்கு வந்து அந்த பக்கம்
உள்ளே போங்க, அந்த 10 அடிக்கு போங்க. இது ஏன் எடுக்கிறோன்னு தெரியுதா?
ஸ்ட்ரைட் லைன் பார்க்கலாம் சார்.
ஆம், வரேன் வரேன் வரேன். போதும் போதும், அவ்வளோ தூரம் வேணாம், போதும். கீழே ஃபஸ்ட்டு வரியில் வச்சு பிடிங்க.
மேலே இருக்கணுமா கீழே இருக்கணுமா சார்?
கீழ் வரியில் செங்கல்ல பாதியில் வைங்க, செங்கல் பாதியில் வைங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு வச்சுக்க, இந்த லைனுக்கு ஆப்செட் எடுத்தோம். இந்த லைனை நம்ம நேராக ஓட்டிகிட்டு வந்தால் தான் மூலமட்டம் கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கிராஸ் ஆயிரும், குழி எடுத்துகிட்டு வேஸ்ட்டு. அது வந்து நம்ம முடிஞ்சளவு மூலமட்டத்தில் வரத்துக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த லைனை பர்பண்டிகுலர் வந்து நேராக ஓட்ட போகிறோம். இந்த கம்பி வந்து இது வந்து எவ்வளோ தூரம் உள்ளே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நூலை ஓட்டிகிட்டு போய் அதே அளவு வச்சா தான் அந்த கம்பி சரியாக இருக்கும். செங்கலை முட்டி பிடிங்க. இப்போ இப்படி பிடிக்கிறோமா, இப்படி வரோமா, இந்த கல்லில் முட்டுதில்ல, இதுதான் இப்படி மடக்கணும்னா மடங்குது, உடையுது.
ம் ஆமாங்க.
இது மடங்காமல் கரெக்டாக இந்த லெவல் டச் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கணும்.
ம் சரி.
18 அங்குலம். அங்கேயே பிடிங்க, அப்படியே பிடிச்சிங்க. கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கிங்க அப்படியே, அவ்வளோதான். கரெக்டாக இருக்கா? அப்படியே இந்த லைனை காட்டிடுங்க வீடியோவில். அங்கே செங்கல்ல பிடிக்கிறோம்ல, ஓகேவா? பாருங்க, இங்கேயும் காட்டிங்கப்பா. அங்கே நம்ம 18 அங்குலம் வச்சோம். அதே 18 அங்குலம் வச்சு இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து இது ரெண்டும் அந்த எல்லுக்காக வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி. ஏன்னா குழி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் அக்யூரேட்டாக மார்க் பண்ணிக்கலாம். இதை விட்டுருங்க. இன்னொரு கம்பி இருந்துச்சுங்க, அந்த கம்பி எடுங்க. அப்படியே அங்கே படால சாத்தி வச்சுருக்கேன்ல,
ஒரு கரெக்டாக போச்சு.
இதில் பிடிக்க டேப்பு.
எப்போ பிடிக்கணுங்க சார்?
டேப்பு பிடி. இப்போ நம்ம 8 அடி வச்சோம்ல அங்கே, அதே 8 அடி இங்கேருந்து இப்படி வச்சுக்கிறோம்.
சரி.
இங்கேருந்து நம்ம அந்த 11 அடி கோடு போட்டுக்கிட்டோம். தெரியுதா உங்களுக்கு?
ம் சரி.
இது ஏன் இந்த கோடு போட்டிருக்கோன்னு?
அந்த 11.
இந்த 11ங்கிறது இந்த லைனு.
சரிங்க
இதில் வந்து இப்போ 8ங்கிறது எங்கே வரணுங்கிறத, ஏன்னா அதை வந்து லைன் ஓட்டி அதுலேருந்து 18 இன்ச்சு ஆப்செட் எடுத்துக்கிட்டோம். அதுலேருந்து 8 அடி வைக்கும்போது ஓரளவுக்கு அக்யூரேட்டாக வந்துடும். கீழே பிடிங்க கம்பியில். ஓகேவா? விட்ருங்க. இந்த கம்பி அடித்து வச்சுருங்க. இந்த சைஸுக்கு அப்படியே எஸ்கவேஷன் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம இதை நூலெலாம் கட்டி தூக்குண்டு விட்டு ஆஸ் பண்ணி நம்ம கட்டுறதையும் எடுத்துக்கலாம்.
சரிங்க.
கட் பண்ணிக்கலாம். அது ஒன்றடி
சுற்றி வேணாம், சுற்றி வேணாம் விடுங்க. மழை பெஞ்சு
சும்மா தான் வச்சுருக்கேன். வாங்க, அந்த புள்ளியில் பிடிங்க. இன்னும் தள்ளி கொடுத்துங்க. ஆ இன்னும் கொஞ்சம் தெக்க தள்ளுங்க. கம்பியில் இடிக்கல பாருங்கள். டேப்பு இந்த கம்பி லைனுக்கு அப்படியே நடுங்க. விடுங்க, இந்த டேப் விட்ருங்க,
விட்டுருங்க சார்.
விட்ருங்க. சென்ட்ரு கம்பி பிடிங்கிறங்க,
பிடிங்கட்டுமா சார்?
பிடிங்கிறங்க. வைங்க. இங்கே வருது வருது. கட்டுறது உள்ளே தான் வரும்.
ம் அப்போ
இப்படி பறிச்சுக்கோங்க.
இது திருப்பி இதுலேருந்து கொடுங்க கார்த்தி எனக்கு. டேப்லேயே பிடிங்க. நூல் எடுத்துக்கிறீங்களா? அப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க. கீழே இருக்குங்க, கீழே அந்த வரையில் பிடிங்க. அப்படி பிடிங்கிறது. ம், அப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க. சரி, வேண்டியதில்லை, விடுங்க விடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அதில் பிடிங்க, அதில் பிடிங்க, விட்ருங்க. இன்னொரு கம்பி விடுங்க. ஆ, விட்ருங்க. இதையும் அடிச்சுக்கோங்க, இந்த நாளையும் வெட்டிக்கோங்க.
ம் சரி. அண்ணா.
8.5க்கு 7, 6 அடி ஆழம் அப்படிங்க.
சரி. ம் ஆஃப் பண்ணிடலாமா?
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இதில் ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடு கட்டுற சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி கன்சல்டேஷன் நிறைய நம்ம கொடுத்துட்ருக்கோம் நிறைய பேத்துக்கு. கன்சல்டேஷன் அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான வரைபடங்கள் வாங்கிக்கலாம். நேரடியாக வந்து மார்க்கிங் பண்ணுறது, கம்பி கட்டுறதை வந்து அவங்களுக்கு சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் படி அவங்க வேலையை எப்படி செய்யணுங்கிறத என்ஷூர் பண்ணுறது, குவாலிட்டி என்ஷூர் பண்ணி கொடுக்குறது, ஆன்சைட் விசிட் வந்து அங்கே இருந்து அந்த கம்பி கட்டியாச்சுன்னா அதை வந்து செக் பண்ணி காங்கிட்டுக்கு முன்னாடி ஒரு செக்லிஸ்ட் கொடுக்குறது, நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அதுக்கு அது வேலை நடக்குதா அப்படின்னு சொல்லி என்ஷூர் பண்ணி கொடுக்குறதுக்கான வேலைகளையும் நம்ம செஞ்சுட்ருக்கோம். இப்போ கார்த்திக்கும் நம்ம அதை தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம் ரெகுலராக. கார்த்தி வந்து என்ன ஃபீல் பண்ணுறாரு, ஏன்னா அவர் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், இந்த வருஷம் வெளில வர போகிறாரு. அடுத்தது வந்து இவர் இந்த வீடை வச்சு கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு அடுத்த லெவல் போக போகிறாரு. இது வரைக்கும் என்ன கற்றுக்கிட்டாரு, என்ன மாதிரி என்ன ஒரு ஃபீல் பண்ணுறாருங்கிறத சும்மா கேட்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு சாரை திரும்பியும் சைட்டில் வந்து மீட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதோட ஃபவுண்டேஷன் மார்க்கிங்லேருந்து அடுத்தது நம்ம என்ன கீழே ஃபூட்டிங்ஸ் போடுற வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இந்த பீம் பிளிந்த் பீமுக்கு மேலே இந்த பிரிக் ஒர்க் வரைக்கும் இப்போ கொண்டுட்டு வந்திருக்கோம். சார் வந்து நம்மளுக்கு அந்த பிளான் கொடுத்து அதன்படி கைடன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தார். சாரோட கைடன்ஸ் படி இதில் நம்ம என்னென்ன கற்றுக்கணுமோ அதை இது பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் நினைப்பாங்க பிரிக் ஒர்க்கில் வந்து அந்தந்த ரூமை செக் பண்ணிவிட்டு பிரிக் ஒர்க்குனா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஆனால் எப்படி நம்ம காங்கிரீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம அந்த கவர்லாம் கரெக்டாக இருக்கா அது மாதிரி செக் பண்ணுறோமோ அதே மாதிரி பிரிக் ஒர்க்லேயும் ஒவ்வொரு லைன்லேயும் அவங்க மேசன் டீம் வந்து இது ப்ளம்பாம் வச்சு செக் பண்ணுறாங்களா, அந்த லெவல் கரெக்டாக இருக்கா, லாஸ்ட் டு அந்த லைன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டக்க இருந்து செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணும்போது நம்ம என்ன அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அதன்படி நம்ம நல்ல ஒர்க்கை வந்து நம்ம வெளியாக கொண்டு வர முடியும். அதே போல் சார் வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தார். அதன்படி நான் அவங்கக்கிட்ட கன்வே பண்ணேன்.
வேலை வாங்கிட்டீங்க.
அதன்படி இப்போ நம்மளுக்கு சார் ஒர்க்கு நல்லா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சின்ன ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த பீம் கொஞ்சம் வந்து அவுட் ஆகிருக்கு. அதை அடுத்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் கரெக்ட் பண்ணியிருக்கேன்னு சார்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே போல் அந்த English bond, Flemish bond அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம சார்கிட்ட நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம வெளியில் வந்து English bond, Flemish bond அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுப்போம். ஆனால் இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக அதுனா என்ன, ஸ்ட்ரெச்சர்னால் என்ன, ஹெட்டர்னா என்ன, அது இங்கிலீஷ் பாண்டில் எப்படி வந்து மேசன் பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க, ஃப்ரெஞ்ச் பாண்டில் வந்து எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி இன்னும் கற்றுப்பேன்னு நம்புகிறேன். சார் நல்லபடியாக கைடன்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ சப்போர்ட் பண்ணும் போல் இன்னும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.
சரி, மீண்டும் நல்ல வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.